Siragadikka Aasai சீரியலோட இந்த வார promo வெளியாகிருக்கு. ஸோ இந்த வார promo ரொம்பவுமே காமெடியாக தாங்க வந்திருக்கு. நம்ம மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் பிச்சை எடுக்கிற மாதிரி லாஸ்ட் வாரமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம்னு promo போட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதோட promo தாங்க இப்போ. ஸோ அந்த மனோஜோட ஃப்ரெண்டு ஒரு சாமியார்கிட்ட அழைச்சிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு போயிருந்தார் இல்லையா? அந்த சாமியார் வந்து நீ கோடீஸ்வரன் ஆகணும், பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. மனோஜும் வந்து பார்த்திங்கன்னா கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாப்புல. அப்போ அங்கே சாமி கும்பிட வந்த நம்ம meena வந்து மனோஜை அடையாளம் கண்டுடுறாரு. டைரெக்டாக போனால் வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் சொல்லுவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்காரர் முத்துவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே உடனடியாக வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு வந்து நம்ம மனோஜை காட்டி கொடுக்குறாங்க. நம்ம muthu மனோஜை பார்த்தோன்னே ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நான் கோடீஸ்வரன் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. நம்ம மனோஜை வந்து பார்த்திங்கன்னா நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா தர தரன்னு இழுத்துக்கிட்டு காரில் அழைச்சிட்டு போய் வீட்டுக்கே போயிடுறாப்புல. வீட்டுக்கு போய் பார்த்தா நம்ம விஜயை பார்த்துட்டு எதுக்காக இப்போ பிச்சைக்காரனெல்லாம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்த, ஒழுங்காக வெளியே போடா அப்படின்னு மனோஜை விரட்டுறாங்க. அம்மா பார்த்து விரட்டுங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க அப்படின்னு முத்தல் கிண்டலாக சொல்கிறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் தான் மனோஜ் மூஞ்ச முழுசாக பார்த்துட்டு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுதான் ப்ரொமோவாக வந்திருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த வாரம் ரொம்பவுமே காமெடியாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.